டாஸ்மாக் துறையிலே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் சார்பிலே 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் தேர்தல் வாக்குறுதியின் 153 படி பணியந்திரம் செய்ய வேண்டும் என்ற முதல்வருடைய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையிலே சொன்னார். சம்பள உயர்வு ரூபாய் 2000 தற்போது வரை 3 மாதங்களாக வழங்கப்படவில்லை. டாஸ்மாக் துறையிலே நிலையானகள் என்பது கிடையாது. சொல்லனா துன்பத்துக்கு 22 வருடங்களாக டாஸ்மாக் ஊழியர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு 36,000 தொழிலாளர்கள் இருந்தார்கள். தற்போது 24,000 தொழிலாளர் மட்டுமே இருக்கிறார்கள். மூன்றில் ஒரு பகுதி தொழிலாளர் இறந்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிப்படி பணியந்திரப்படுத்த வேண்டும். மாதிரி நிலையானைகள் என்பதை உருவாக்க வேண்டும். சட்டப்பேரவையில் அளித்த 2000 அளிக்க வேண்டும் என்று, ஊதிய உயர்வு 2000 அளிக்க வேண்டும் என்று இன்னைக்கு போராட்டம் நடத்தினோம். இன்றைக்கு காவல்துறை கைது செய்ய.
தமிழகத்தில் கடந்த 20 வருடங்களாக தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் நிறுவனத்தில் விற்பனையாளர்களாக பணிபுரிபவர்களை பணி நிரந்தரப்படுத்தாமல் இருந்து வருகிறது. அவர்களை பணி நிரந்தரப்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்த தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நல சங்கத்தினர் முயற்சி செய்தனர். சென்னை எழும்பூரில் டாஸ்மாக் தொழிலாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில சிறப்பு தலைவர் மற்றும் சட்ட ஆலோசகர் கு. பாரதி தலைமை தாங்கினார். மாநில தலைவர் முருகன், மாநில பொதுச் செயலாளர் குமார், மாநில பொருளாளர் ராமகிருஷ்ணன், மாநில செயலாளர் வழக்கறிஞர் மோகன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான டாஸ்மாக் ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர்.
நியாயம் தானா, நியாயம் தானா? 20 ஆண்டுகள் ஆன பின்னும் டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாதது நியாயம் தானா, நியாயம் தானா? அரசின் கஜானா நிரப்புவது டாஸ்மாக்கிலே, டாஸ்மாக்கிலே தொழிலாளர்கள் நாங்கள் மட்டும் வறுமையிலும் வீதியிலே. உருவாக்கு, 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 இள யானைகளை உருவாக்கு. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு நில யானைகளை உருவாக்கு. என்னாச்சு என்னாச்சு? சட்டமன்றத்தில் அறிவித்த 2000 ஊதிய உயர்வு என்னாச்சு என்னாச்சு? 10 ஆண்டுகள் பணி செய்யும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்ன தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
அவர்களை கொத்தடிமையாக வைத்து வருகிறது. டாஸ்மாக் ஊழியர்களுக்கு கழிப்பறை வசதி கிடையாது, ESI வசதி கிடையாது. டாஸ்மாகிலே 20 ஆண்டுகள் நிலையான இல்லாத ஒரே துறை எது பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் துறை தான். டாஸ்மாக் ஊழியர்கள் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்படுகிறார்கள். தினம் தினம் கத்தி குத்துக்கு ஆளாகிறார்கள். செத்து போன டாஸ்மாக் ஊழியர்களின் குடும்பத்துக்கு இழப்பீடு வேணும்னா கூட போராட்டம் செய்தால் மட்டுமே சொற்பமான இழப்பீடு என்பது கிடைக்கிறது. ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்திலே 2000 ரூபாய் ஊதிய உயர்வு அளிக்கப்படும் என சொன்னார்கள். ஆனால் இதுவரை வழங்கவில்லை. இந்த திமுக அரசு, மோடி ஒன்றிய அரசு, மோடி அரசை போல தொழிலாளர்களை வஞ்சித்து வருகிறது. இதை கண்டித்துதான் இந்த சட்டமன்ற முன்பு தர்ணா போராட்டம் நடத்தப்படுகிறது.
பதில் சொல்லு, பதில் சொல்லு. டாஸ்மாக் தொழிலாளருக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு. விட மாட்டோம், விட மாட்டோம்.
இந்த வேலை நிறுத்த போராட்டம் இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. 25 கோடிக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு வீதி வீதியாக நாடு முழுக்க அனைத்து மாநிலங்களையும் இன்றைக்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் 44 சட்டங்களை, 44 தொழிலாளருடைய சட்டங்களை 4 சட்டங்களாக சுருக்குவதற்கு எதிராகவும், கார்ப்பரேட் ராஜ்யத்துக்கு ஆதரவாக இருந்து தொழிலாளருடைய பணி நிலைமை அதிகரிப்பது, ஒப்பந்த மயத்தை அதிகரிப்பது போன்ற தொழிலாளர்களுக்குண்டான எதிர் நடவடிக்கை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே 44 சட்டங்களை 4 சட்டங்களாக மாற்றக்கூடாது என்றும், ஒப்பந்த மயத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்றும், குறைந்தபட்ச சம்பளம் என்பது 26,000 42,000 வழங்க வேண்டும் என்றும், ஓய்வூதியம் 12,000 வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைக்கு டாஸ்மாக் துறையிலே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் சார்பிலே 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் தேர்தல் வாக்குறுதியின் 153 படி பணியந்திரம் செய்ய வேண்டும் என்ற முதல்வருடைய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையிலே சொன்ன சம்பள உயர்வு ரூபாய் 2000 தற்போது வரை 3 மாதங்களாக வழங்கப்படவில்லை. டாஸ்மாக் துறையிலே நிலையானகள் என்பது கிடையாது. சொல்லனா துன்பத்துக்கு 22 வருடங்களாக டாஸ்மாக் ஊழியர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு 36,000 தொழிலாளர்கள் இருந்தார்கள். தற்போது 24,000 தொழிலாளர் மட்டுமே இருக்கிறார்கள். மூன்றில் ஒரு பகுதி தொழிலாளர் இறந்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிப்படி பணியந்திரப்படுத்த வேண்டும். மாதிரி நிலையானைகள் என்பதை உருவாக்க வேண்டும். சட்டப்பேரவையில் அளித்த 2000 அளிக்க வேண்டும் என்று, ஊதிய உயர்வு 2000 அளிக்க வேண்டும் என்று இன்னைக்கு போராட்டம் நடத்தினோம். இன்னைக்கு காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்தாலும் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்பதை தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்க சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி சிறப்பு தலைவர்.